ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயற்கணிதம் பாடத்தில் வரக்கூடிய மேற்சிந்தனை கணக்குகள் பார்க்கலாம். அதில் முதல் கணக்கு என்னன்னா x is equal to a square minus ஒன்று மற்றும் y is equal to y minus b square எனில் x plus ஒய்யை காண்க, அதனை காரணிப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தீர்வு எழுதுறதுக்கு முதல்ல எக்ஸினுடைய மதிப்பு எடுத்து எழுதிக்கலாம். அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ அடுக்கு இரண்டு மைனஸ் ஒன்று, ஒய்க்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று மைனஸ் பி அடுக்கு இரண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸ் பிளஸ் ஒய்யை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ் பிளஸ் ஒய்யை நம்ம எழுதிக்கிடுவோம். இப்போ எக்ஸ்ன்னு இருக்க இடத்துல ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று நம்ம எழுதிக்கலாம். ஏ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ப்ராக்கெட்டில் போட்டுக்கலாம். இடையில இந்த ப்ளஸ் இருக்குது, அந்த ப்ளஸ் எழுதிட்டு ஒய்யினுடைய மதிப்பு எழுதுவோம். ஒன்று மைனஸ் பி அடுக்கு இரண்டு, ஒன்று மைனஸ் பி அடுக்கு இரண்டுன்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ அடுத்ததை என்ன பண்ண போறோம்னா இடையில இருக்கக்கூடிய இந்த ப்ளஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக இருக்கணும். அப்போ நம்ம உள்ளே இருக்கக்கூடிய இந்த குறியெல்லாம் நம்ம பெருக்கலாம். அப்போ முதல்ல இந்த முதல்ல இருக்கக்கூடிய இந்த உறுப்பை அப்படி எழுதிக்கிடுவோம். இப்போ இந்த ப்ளஸ்ஸும் இந்த ப்ளஸும் சேரும்போது தானே அது ப்ளஸ் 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 ஆயிரும். பெருக்கும்போது ப்ளஸ் எழுதிக்கிட்டு ப்ளஸ் ஒன்றுன்னு எழுதிக்கலாம். இந்த ப்ளஸுக்கும் இந்த மைனஸ்க்கும் பெருக்கும்போது ப்ளஸ் மைனஸ் மைனஸ் பியின் அடுக்கு இரண்டு அப்படி ஆயிரும். இப்போ இங்கே மைனஸ் ஒன்றும் ப்ளஸ் ஒன்றும் இருக்குது. இது ரெண்டும் என்ன செய்யணும்? கேன்சல் பண்ணிடலாம். ஏன்னா மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று கழிக்கும் போது ஜீரோ ஆயிரும். இப்போ மீதம் இருக்கக்கூடியது ஏயின் அடுக்கு இரண்டு மைனஸ் பியின் அடுக்கு இரண்டு. இப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய்யினுடைய மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதனை காரணிப்படுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. இது காரணிப்படுத்துறதுக்கு நமக்கு இதை பார்த்த உடனே ஒரு முற்றொருமை ஞாபகம் வரும். என்னன்னா a squared minus b squared is equal to என்னன்னா a plus b into a minus b இப்படின்னு இருக்கும். இதுக்கு வந்து காரணிகள் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த முற்றொருமைக்கு இதுதான் வந்து காரணிகள். இதுக்கு தனியாக காரணிகள் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இதை தான் வந்து நம்ம எழுதிடலாம். அடுத்ததா ஏழாவது கணக்கு பார்க்கலாம். X minus y into x plus y into எக்ஸின் அடுக்கு இரண்டு ப்ளஸ் ஒய்யின் அடுக்கு இரண்டின் மதிப்பை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல நம்ம கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். X minus y into x plus y into எக்ஸின் அடுக்கு இரண்டு ப்ளஸ் ஒய்யின் அடுக்கு இரண்டு. இப்போ நம்ம முதல்ல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த முதல்ல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு உறுப்புகளையும் நம்ம பெருக்கலாம். மூன்றாவது உறுப்பை அப்படியே நம்ம எழுதிக்கிட்டு வருவோம். இப்போ எக்ஸையும் இந்த எக்ஸையும் பெருக்குவோம். இப்போ பெருக்கும்போது என்ன ஆகும்? எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் எக்ஸின் அடுக்கு இரண்டு அப்படி இருக்கும். அடுத்ததா இந்த எக்ஸினால இந்த ஒய்யை பெருக்கும்போது எக்ஸ் ஒய்ன்னு வரும். ஆனால் இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கேயும் ப்ளஸ் இருக்குது, அதனால ப்ளஸ் எக்ஸ் ஒய் அப்படி எழுதிக்கலாம். அடுத்ததா இந்த இருக்கக்கூடிய மைனஸ் ஒய்னால இந்த எக்ஸை பெருக்கும்போது மைனஸ் ஒய்னால இந்த எக்ஸை பெருக்கும்போது மைனஸ் ப்ளஸ் மைனஸ் வரும். இந்த எக்ஸ் ஒய்யை அப்படி எழுதிடலாம், எக்ஸ் ஒய். அடுத்ததா இந்த மைனஸ் ஒய்னால இந்த ப்ளஸ் ஒய்யை பெருக்குவோம். பெருக்கும்போது மைனஸ் ப்ளஸ் மைனஸ் வரும். ஆனால் ஒய்யின் அடுக்கு இரண்டுன்னு வரும். இப்போ இந்த இரண்டு உறுப்புகளை நம்ம ஒரே கோவையாக மாற்றிட்டோம். அடுத்ததா இங்கே இந்த உறுப்பை நம்ம அப்படியே எழுதிக்கலாம், பக்கத்துலேயே எழுதிக்கலாம். X plus x square plus y square எழுதி எழுதிக்கலாம். அடுத்து என்ன பண்ண போறோம்னா இந்த பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஒரே கோவையில் இங்கே ப்ளஸ் எக்ஸ் ஒய்யாகவும் இங்கே மைனஸ் எக்ஸ் ஒய்யாகவும் இருக்குது. அப்போ இது ரெண்டும் என்ன ஆகும்? கேன்சல் ஆயிரும், ஜீரோ ஆயிரும். அடுத்து மீதம் இருக்கக்கூடிய என்னன்னா எக்ஸின் அடுக்கு இரண்டு மைனஸ் ஒய்யின் அடுக்கு இரண்டுன்னு இருக்குது. இதை ப்ராக்கெட்டுக்குள்ளே எழுதிக்கலாம். இப்போ இங்கே இருக்கிறத அதை அப்படியே சேர்த்து எழுதிடுவோம். எக்ஸின் அடுக்கு இரண்டு ப்ளஸ் ஒய்யின் அடுக்கு இரண்டுன்னு இருக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா நம்ம இந்த உறுப்புகளை நம்ம ரெண்டையும் பெருக்கலாம். எப்படின்னா திரும்ப ஒரு தடவை தனியாக எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸின் அடுக்கு இரண்டு ஒய்யின் அடுக்கு இரண்டு, இப்படி எக்ஸின் அடுக்கு இரண்டு ப்ளஸ் ஒய்யின் அடுக்கு இரண்டு அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ நம்ம பெருக்கும்போது இந்த எக்ஸின் அடுக்கு இரண்டால் இந்த எக்ஸின் அடுக்கு இரண்டை முதல்ல பெருக்கலாம். இது ரெண்டையும் பெருக்கும்போது எக்ஸின் அடுக்கு நான்குன்னு வரும். அடுத்ததா இந்த எக்ஸின் அடுக்கு இரண்டுனால இந்த ஒய்யின் அடுக்கு இரண்டை பெருக்கும். பெருக்கும்போது இங்கேயும் ப்ளஸ் இங்கேயும் ப்ளஸ், அதனால் ப்ளஸ் எக்ஸின் அடுக்கு இரண்டு ஒய்யின் அடுக்கு இரண்டு அப்படின்னு சொல்லி எழுதுவோம். இப்போ இங்கே மை இந்த ஒய்யின் அடுக்கு இரண்டு, அதாவது மைனஸ் ஒய்யின் அடுக்கு இரண்டுனால இந்த எக்ஸின் அடுக்கு இரண்டு இது ரெண்டையும் பெருக்கும். பெருக்கும்போது மைனஸ் ப்ளஸ் என்ன ஆகும்? மைனஸ் எக்ஸின் அடுக்கு இரண்டு ஒய்யின் அடுக்கு இரண்டு அப்படின்னு வரும். ரெண்டையும் சேர்த்து எழுதிக்கலாம். அடுத்ததா இந்த மைனஸ் ஒய் ஸ்கொயர்னால இந்த மைனஸாக நம்ம பெருப்போம். மைனஸ் ப்ளஸ் என்ன ஆகும்? மைனஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஒய்யின் அடுக்கு நான்கு, இந்த ஒய்யின் அடுக்கு இரண்டு இந்த ஒய்யின் அடுக்கு இரண்டு சேரும்போது ஒய்யின் அடுக்கு நான்குன்னு வரும். இப்போ அடுத்து என்னன்னா இப்போ நம்ம பார்க்கும்போது இங்கே ப்ளஸ் எக்ஸின் அடுக்கு இரண்டு ஒய்யின் அடுக்கு இரண்டு, இங்கே மைனஸ் எக்ஸின் அடுக்கு இரண்டு ஒய்யின் அடுக்கு இரண்டுன்னு இருக்கு. அப்போ ப்ளஸ் மைனஸ் என்ன ஆகும்? கேன்சல் ஆகும். ரெண்டுமே கழிக்கும் போது ஜீரோ ஆயிரும். அதனால கேன்சல் பண்ணிடும். இப்போ மீதம் இருக்கக்கூடியது என்னன்னா எக்ஸின் அடுக்கு நான்கு மைனஸ் ஒய்யின் அடுக்கு நான்குன்னு இருக்கு. இதுதான் வந்து இதுக்கான விடை. அடுத்ததா எட்டாவது கணக்கு பார்க்கலாம். சுருக்குக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவை கொடுத்துருக்காங்க. ஐந்து எக்ஸ் மைனஸ் மூன்று y the whole square minus ஐந்து எக்ஸ் பிளஸ் மூன்று ஒய் the whole square கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கு பண்றதுக்கு நம்ம ரெண்டு முற்றொருமையை பயன்படுத்த போறோம். அது என்னன்னா a minus b the whole square is equal to a square minus two ab plus b square. அதுக்கப்புறம் a plus b the whole square is equal to a square plus two ab plus b square அப்படின்ற முற்றொருமையை நம்ம பயன்படுத்தி சுருக்கலாம். முதல்ல நம்ம அவங்க கொடுத்துருக்க கொஸ்டின்ல இருக்கக்கூடிய முதல் உறுப்பை எடுத்து எழுதிக்கிறோம். ஐந்து எக்ஸ் மைனஸ் மூன்று ஒய் ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு இருக்கு. இதை பார்க்கறதுக்கு நமக்கு எந்த முற்றொருமை வடிவத்தில் இருக்குன்னா இந்த முற்றொருமையுடைய வடிவத்தில் இருக்கு. அதாவது முற்றொருமையில இடது பக்கமா இருக்கக்கூடிய இந்த அமைப்புல இருக்கு. இப்போ நம்ம இதை சுருக்கி கொண்டு வரணும் அப்படின்னா இதுக்கு வலது பக்கம் இந்த முற்றொருமையில இருக்கக்கூடிய இந்த வலது பக்கமா இருக்கக்கூடிய அமைப்புக்கு நம்ம கொண்டு வரணும். அப்ப நமக்கு என்னென்ன தேவை? இதுல ஏனுடைய அளவு தேவை, பியினுடைய அளவும் தேவை. அப்பதான் வந்து நம்ம கொண்டு வர முடியும். அப்ப இந்த இடத்துல ஏ ஏங்கிற இடத்துல என்ன இருக்கு அப்படின்னா ஏ is equal to ஐந்து எக்ஸ்ன்னு இருக்கு. பி is equal to என்ன இருக்குன்னா மூன்று ஒய்ன்னு இருக்கு. இதை வச்சு நம்ம இந்த வடிவத்துக்கு நம்ம கொண்டு வருவோம். அப்ப ஏ ஸ்கொயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம என்ன செய்வோம்? ஐந்து எக்ஸ் மைனஸ் மூன்று ஒய் ஹோல் ஸ்கொயரை எப்படி நம்ம விரிச்சு எழுத போறோம் அப்படின்னா ஏ ஸ்கொயர் அப்படிங்கிற இடத்துல ஐந்து எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். அடுத்ததா டூ ஏபி அப்படின்னு இருக்கு. மைனஸ் போட்டுட்டு இரண்டு போட்டுட்டு ஏங்கிற இடத்துல ஐந்து எக்ஸ் பிங்கிற இடத்துல மூன்று ஒய் போட்டுக்கலாம். அடுத்ததா பி அடுக்கு இரண்டு பி ஸ்கொயர்னு இருக்கு. அப்போ நம்ம மூன்று ஒய் போட்டுட்டு என்ன செய்வோம்? ஸ்கொயர் போட்டுக்கணும். அதே போல் இரண்டாவது உறுப்பை நம்ம பார்க்கலாம். இரண்டாவது உறுப்பு எப்படி இருக்கு? ஐந்து எக்ஸ் ப்ளஸ் மூன்று ஒய் அப்படின்னு இருக்கு.
இது எந்த முற்றொருமை வடிவத்தில் இருக்குன்னா A plus B the whole square அப்படிங்கிற இந்த வடிவத்தில் இருக்குது. இதுக்கு நம்ம வலது பக்கமாக இருக்கக்கூடிய அமைப்பில் நம்ம மாற்றணும்னாலும் ஏயினுடைய அமைப்பும் பியினுடைய அமைப்பும் தேவை. ஏயினுடைய இடத்துல என்ன இருக்குன்னா ஐந்து எக்ஸ், பியினுடைய இடத்துல மூன்று ஒய் இருக்குது. இதை நம்ம விரிவு பண்ணி எழுதலாம். அதாவது A square plus two A B plus B ஸ்கொயருங்கிற வடிவத்துக்கு நம்ம கொண்டு வரலாம். அதுக்கு நம்ம கொஸ்டின் எழுதி எழுதிக்கிறோம். ஐந்து எக்ஸ் ப்ளஸ் மூன்று y whole square is equal to ஐந்து எக்ஸின் அடுக்கு இரண்டு போட்டுக்கலாம். ப்ளஸ் போடணும், அதில் மைனஸ் போட்டால் இதில் ப்ளஸ் இரண்டு ஏபி, ஏங்கிற இடத்துல ஐந்து எக்ஸ், பிங்கிற இடத்துல மூன்று ஒய் ப்ளஸ் பி ஸ்கொயர் அப்படிங்கிற இடத்துல மூன்று ஒய் ஸ்கொயர்டு அப்படின்னு போட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். ஐந்து எக்ஸ் மைனஸ் மூன்று ஒய் ஹோல் ஸ்கொயர்டு போட்டுட்டு இடையில மைனஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஐந்து எக்ஸ் ம ப்ளஸ் மூன்று ஒய் the whole ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. இது அவங்க கொடுத்த கொஸ்டின். இப்போ நம்ம விரிவு பண்ணி எழுதிருக்கோம். எதுக்குன்னா ஐந்து எக்ஸ் மைனஸ் மூன்று ஒய் அடுக்கு இரண்டு அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன எழுதியிருக்கோம், இங்கே கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். ஐந்து எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் டூ இந்த அமைப்பில் நம்ம எழுதியிருக்கோம். இதை இங்கே கொண்டு வந்து எழுதுவோம். இதுக்கு பதிலாக அதை எழுதிக்கலாம். ஐந்து எக்ஸின் அடுக்கு இரண்டு மைனஸ் இரண்டு ஐந்து எக்ஸ் அப்புறம் மூன்று ஒய் ப்ளஸ் பி ஸ்கொயருங்கிற இடத்துல என்ன போட்டிருக்கோம்னா மூன்று ஒய்யின் அடுக்கு இரண்டுன்னு சொல்லி எழுதியிருக்கோம். அடுத்ததாக இந்த இடையில கொடுத்துருக்கக்கூடிய அந்த மைனஸை திரும்ப எழுதிக்கலாம். இப்போ இன்னொரு தடவை இதை எங்கே கண்டுபிடிச்சி என்ன மாற்றி வச்சிருக்கோம்னா இந்த அமைப்பில் மாற்றி வச்சிருக்கோம். இதை வந்து நம்ம இதுக்கு பதிலாக எழுதலாம். ஐந்து எக்ஸின் அடுக்கு இரண்டு ப்ளஸ் இரண்டு ஐந்து எக்ஸ் மூன்று ஒய் ப்ளஸ் மூன்று ஒய்யின் அடுக்கு இரண்டு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருக்கோம். அடுத்த ஸ்டெப்பில் இந்த ஐந்து எக்ஸின் அடுக்கு இரண்டுன்னு இருக்குது, அதை நம்ம தனித்தனியாக பிரித்து எழுதிக்கிறோம். ஐந்தின் அடுக்கு இரண்டு எக்ஸின் அடுக்கு இரண்டு. அடுத்ததாக மைனஸ் போட்டுட்டு இந்த இரண்டு அப்படியே வச்சுக்கலாம். அதாவது இரண்டு இந்த எண்களை வந்து மொத்தமாக சேர்த்து எழுதிக்கிறோம். இரண்டு இன்ட்டு ஐந்து இன்ட்டு மூன்று அப்படின்னு மொத்தமாக சேர்த்து எழுதிட்டு அதில் உள்ள இருக்கக்கூடிய எக்ஸையும் ஒய்யையும் வெளியே எடுத்து எழுதிக்கலாம். ப்ளஸ் போட்டுட்டு இது மூன்று ஒய்யின் அடுக்கு இரண்டு மூன்றின் அடுக்கு இரண்டு ஒய்யின் அடுக்கு இரண்டு அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். அதே போல் அடுத்த உறுப்புலையும் நம்ம எழுதலாம். அப்போ ஐந்தின் அடுக்கு இரண்டு, இந்த இடையில இருக்கக்கூடிய மைனஸ் அப்படியே எழுதணும், எக்ஸின் அடுக்கு இரண்டு ப்ளஸ் போட்டுட்டு எண்களை தனியாக எழுதுவோம். இரண்டு இன்ட்டு மூ ஐந்து இன்ட்டு மூன்று எக்ஸ் ஒய் தனியாக எழுதிட்டு ப்ளஸ் மூன்றின் அடுக்கு இரண்டு ஒய்யின் அடுக்கு இரண்டு அப்படின்னு சொல்லி. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஐந்தின் அடுக்கு இரண்டு அப்படின்னு இருக்கிறத நம்ம அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சுன்னு எழுதிக்கலாம். எக்ஸின் அடுக்கு இரண்டு மைனஸ் போட்டுக்குவோம். இப்போ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ள இருக்க எண்களை நம்ம பெருக்கலாம். இரஞ்சு பத்து, பத்து மூணு முப்பது, அப்போ முப்பது எக்ஸ் ஒய். அதுக்கப்புறம் ப்ளஸ் போட்டுக்குருவோம். மூன்றின் அடுக்கு இரண்டு இருக்கிறதுனால மூன்று இன்ட்டு மூன்று என்னது மும்மூணா ஒம்பது, ஒம்பது ஒய்யின் அடுக்கு இரண்டு.
அதுக்கப்புறம் இந்த மைனஸ் எழுதிக்கலாம். அதே போல் இந்த பக்கமும் அஞ்சின் அடுக்கு இரண்டு இருக்கிறத இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு எக்ஸின் அடுக்கு இரண்டு. இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே பெருக்கும்போது இரண்டு பத்து, பத்து மூணு முப்பது, முப்பது எக்ஸ் ஒய் ப்ளஸ் மூன்றின் அடுக்கு இரண்டு இருக்கிறத ஒன்பது ஒய்யின் அடுக்கு இரண்டு அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா இது வரைக்கும் எழுதிக்கிறோம். அந்த முதல் முதல்ல இருக்கக்கூடிய இந்த உறுப்பு வரைக்கும் நம்ம எழுதிக்கலாம். இருபத்தி ஐந்து எக்ஸின் அடுக்கு இரண்டு மைனஸ் முப்பது எக்ஸ் ஒய் ப்ளஸ் ஒன்பது ஒய்யின் அடுக்கு இரண்டு அப்படின்னு எழுதிக்கிட்டு இந்த மைனஸ்னால இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளை நம்ம பெருக்குவோம். அதாவது இந்த மைனஸ் ப்ளஸ் என்னதுன்னா மைனஸ் மைனஸ் இருபத்தி ஐந்து எக்ஸின் அடுக்கு இரண்டு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அடுத்ததா இந்த மைனஸ்னால இந்த ப்ளஸ்ஸை பெருக்கும்போது மைனஸ் ப்ளஸ் மைனஸ், அப்போ முப்பது எக்ஸ் ஒய். அடுத்ததா இந்த மைனஸ்க்கும் இந்த ப்ளஸுக்கும் பெருக்கும்போது மைனஸ் ப்ளஸ் மைனஸ் ஒன்பது ஒய்யின் அடுக்கு இரண்டு அப்படின்னு சொல்லி இப்போ எழுதிக்கலாம். இப்போ நமக்கு ஒரே உறுப்பாக நம்ம கொண்டு வந்துட்டோம், ஒரே கோவையாக கொண்டு வந்துட்டோம். அடுத்து என்ன பண்ண போறோம்னா இந்த எக்ஸின் அடுக்கு இரண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த உறுப்புகளை அதை தனித்தனியாக நம்ம பிரித்து எழுதுவோம். இப்போ இந்த இருபத்தி அஞ்சு எக்ஸின் அடுக்கு இரண்டு, இங்கே மைனஸ் இருபத்தி ஐந்து எக்ஸின் அடுக்கு இரண்டு அப்படின்னு சொல்லி இருக்கு. இது ரெண்டையும் சேர்த்து எழுதிக்கலாம். அடுத்ததா இடையில ப்ளஸ் போட்டுக்கலாம். ப்ளஸ் போட்டு ப்ராக்கெட்டில் எக்ஸ் ஒய் இருக்கக்கூடிய உறுப்புகளை நம்ம சேர்க்கலாம். இங்கே மைனஸ் முப்பது எக்ஸ் ஒய், இங்கேயும் மைனஸ் முப்பது எக்ஸ் ஒய் இருக்குது. அப்போ அதை எடுத்து எழுதிக்கலாம். முப்பது எக்ஸ் ஒய் மைனஸ் முப்பது எக்ஸ் ஒய். அடுத்ததா இடையில ப்ளஸ் போட்டுக்கிட்டு அடுத்து என்ன இருக்குது, ஒய் ஒய் ஸ்கொயர் இருக்குது உறுப்பு இருக்குது. ஒன்பது ஒய்யின் அடுக்கு இரண்டு, இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, அதை எழுதுவோம். ஒன்பது ஒய்யின் அடுக்கு இரண்டு மைனஸ் ஒன்பது ஒய்யின் அடுக்கு இரண்டுன்னு இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இங்கே இருபத்தி அஞ்சு எக்ஸ் அடுக்கு இரண்டு மைனஸ் இருபத்தஞ்சு எக்ஸ் அடுக்கு இரண்டு இருக்குது. இது ப்ளஸ்ஸாகவும் இது மைனஸாகவும் இருக்கிறதுனால இது ரெண்டு கேன்சல் ஆயிரும், ஜீரோ. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு போனால் ஜீரோ. இங்கேயும் ஒன்பது ஒய்யின் அடுக்கு இரண்டு இருக்குது, மைனஸ் ஒன்பது ஒய்யின் அடுக்கு இரண்டு இருக்குது. அப்போ இதுவும் ப்ளஸ் மைனஸ் ரெண்டையும் கழிச்சோம்னா ஜீரோ ஆயிரும். அடுத்த மீதம் இருக்கக்கூடியது என்னன்னா மைனஸ் முப்பது எக்ஸ் ஒய் மைனஸ் முப்பது எக்ஸ் ஒய், இது ரெண்டுமே மைனஸ்ல இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யறோம், கூட்டுறோம். அப்போ மைனஸ் அறுபது எக்ஸ் ஒய் இதுக்கான விடை மைனஸ் அறுபது எக்ஸ் ஒய். அடுத்ததா ஒன்பதாவது கணக்கு பார்க்கலாம். சுருக்குகன்னு சொல்லிட்டு இரண்டு கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அதுல முதல் கணக்கு என்னன்னா A plus B the whole square minus A minus B the whole ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கணக்கு போடுறதுக்கு நம்ம ரெண்டு முற்றொருமையை நம்ம ஞாபகப்படுத்தி வச்சுக்கலாம். அதாவது A plus B the whole square is equal என்னன்னா A A square plus two A B plus B square. இப்போ A minus B the whole ஸ்கொயருக்கு என்ன வரும்னா A square minus two A B plus B square. இது அடிப்படையில் தான் நம்ம இந்த கணக்கு போட போகிறோம். இப்போ முதல்ல கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். A plus B the whole square minus A minus B the whole ஸ்கொயர்னு சொல்லி கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த A plus B the whole square அப்படிங்கிற இடத்துல நம்ம என்ன செய்ய போறோம்னா இந்த இடது பக்கமாக இருக்க இந்த முற்றொருமையில இடது பக்கமாக இருக்கக்கூடிய இந்த அமைப்புக்கு பதிலாக இதை எழுத போகிறோம். அப்போ நம்ம எடுத்து எழுதலாம் A square plus Two A B plus B squared அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். அடுத்ததாக இந்த இடையில இருக்கக்கூடிய மைனஸை நம்ம எழுதிக்கலாம். அடுத்து இந்த A minus B the whole squared அப்படிங்கிறத இந்த முற்றொருமையில் இருக்கக்கூடிய இந்த இடது பக்கமாக இருக்கக்கூடிய இந்த இதை இந்த கோவையை நம்ம எழுதிக்கலாம். A squared minus two A B plus B squared அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா இந்த முதல்ல இருக்கக்கூடிய இந்த உறுப்பை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டு அடுத்து என்ன போகிறோம், இந்த மைனஸ்னால உள்ளே இருக்கக்கூடிய இந்த சைனை நம்ம பெருக்க போகிறோம். எப்படின்னா இங்கே மைனஸும் இங்கே ப்ளஸும் இருக்குது. அப்போ மைனஸ் ப்ளஸ் மைனஸ் இந்த ஏ ஸ்கொயர்டு அப்படியே எழுதிக்கலாம். அடுத்ததாக இந்த மைனஸ்னால இந்த மைனஸை பெருக்கும்போது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ப்ளஸ் இரண்டு ஏபி. இந்த மைனஸ்னால இந்த ப்ளஸ்ஸை பெருக்கும்போது minus minus plus minus B ஸ்கொயர்னு வரும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஏ அடுக்கு இரண்டு இருக்கிறத ஒன்றா சேர்த்துக்குவோம். அதோடைய உறுப்புகள் ஜோடி உறுப்புகளை நம்ம ஒன்றா சேர்ப்போம். இப்போ இங்கே ஏ ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே மைனஸ் ஏ ஸ்கொயர் இருக்குது. A square minus A squared plus போட்டுக்கலாம். அடுத்ததாக இங்கே ப்ளஸ் இரண்டு ஏபி, இங்கேயும் ப்ளஸ் இரண்டு ஏபி, இரண்டு ஏபி ப்ளஸ் இரண்டு ஏபி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ப்ளஸ் போட்டுக்குருவோம். இங்கே பி அடுக்கு இரண்டு, இதில் வந்து ப்ளஸ்ஸாக இருக்குது, இங்கே மைனஸாக இருக்குது. அப்போ எழுதுவோம் B B squared minus B squared அப்படின்னு இருக்குது. இப்போ நம்ம பார்த்தோம்னா இங்கே ப்ளஸ்ஸும் இங்கே மைனஸுமா இருக்குது. ஏ அடுக்கு இரண்டில் இங்கே ப்ளஸ்ஸாகவும் மைனஸாக இருக்கிறதுனால நம்ம கேன்சல் பண்ணிடுவோம். ஏன்னா கழிச்சா ஜீரோ ஆயிரும். இங்கேயும் அதே மாதிரி தான். இங்கே என்னது, இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. பி அடுக்கு இரண்டு, இங்கே பி அடுக்கு ரெண்டு. அப்போ ரெண்டையும் கழிச்சோம்னா ப்ளஸ் மைனஸாக கழிச்சோம்னா ஜீரோ கேன்சல் ஆயிரும். மீதி இருக்கக்கூடியது என்னன்னா இரண்டு ஏபி ப்ளஸ் இரண்டு ஏபி, ரெண்டுமே ப்ளஸில் இருக்கிறதுனால நம்ம கூட்டணும். அப்போ நான்கு ஏபி. இதுதான் வந்து இதுக்கான விடை. அடுத்ததாக ஒன்பதாவது கணக்கில் இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். A plus B the whole square plus A minus B the whole ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் இந்த முற்றொருமையை அடிப்படையாக வச்சு தான் நம்ம கணக்கு போட போகிறோம். முதல்ல கொஸ்டின் எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ A plus B the whole square அப்படிங்கிற இடத்துல இந்த அமைப்பை நம்ம எழுதிக்கிறோம். A square plus two A B plus B squared அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். இடையில இதுக்கு வந்து ப்ளஸ் கொடுத்துருக்காங்க, அதனால ப்ளஸ் எழுதிக்கிறோம். அடுத்ததாக A minus B the whole ஸ்கொயருக்கு இதை இந்த அமைப்பை நம்ம எழுதிக்கலாம். A square minus two A B plus B squared அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம், ப்ராக்கெட் இல்லாமல் எழுத போகிறோம். மொத்தமாக ஒரே உறுப்பாக எழுத போகிறோம். அப்போ ஏ ஸ்கொயர் ப்ளஸ் இரு இந்த முதல் உறுப்பை நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். எழுதிட்டு இந்த ப்ளஸ்னால உள்ளே இருக்கக்கூடிய இந்த குறிகளை நம்ம பெருக்க போகிறோம். இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ் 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 தான் வரும், ப்ளஸ் ஏ ஸ்கொயர். இங்கே ப்ளஸ்ஸும் மைனஸும் மைனஸ் மைனஸ் இரண்டு ஏபி. இங்கே ப்ளஸ்ஸும் இங்கே ப்ளஸ்ஸும் சேரும்போது ப்ளஸ் பியின் அடுக்கு இரண்டு அப்படின்னு சொல்லி இப்போ ஒரே உறுப்பாக நம்ம கொண்டு வந்துட்டோம். இப்போ நம்ம தனித்தனியாக பிரித்து எழுதலாம். ஏயின் அடுக்கு இரண்டு, இங்கே ஏயின் அடுக்கு இரண்டு, அதாவது ப்ளஸ்ல இருக்குது, ரெண்டுமே ப்ளஸில் இருக்குது. அப்போ ஏயின் அடுக்கு இரண்டு ப்ளஸ் ஏயின் அடுக்கு இரண்டுன்னு எழுதிக்கலாம். இடையில ப்ளஸ் போட்டுக்குவோம். அடுத்ததாக இங்கே ப்ளஸ் இரண்டு ஏபி, இங்கே மைனஸ் இரண்டு ஏபி எழுதிக்கணும். மைனஸ் இரண்டு ஏபி இடையில ப்ளஸ் போட்டுக்கலாம். இங்கே ப்ளஸ் பியின் அடுக்கு இரண்டு, இங்கேயும் ப்ளஸ் பியின் அடுக்கு இரண்டுன்னு இருக்குது. அப்போ எழுதுவோம்.
இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இது ரெண்டும் இங்கேயும் ப்ளஸ்ஸாக இருக்குது, இங்கேயும் ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்போ ஒன்றுன்னு அர்த்தம். இதுலேயே ஒன்று, ஒன்று ப்ளஸ் ஒன்று என்னன்னா இரண்டு, இரண்டு ரெண்டையும் கூட்டும் போது இரண்டு வந்துடுது. அப்போ இரண்டு ஏயின் அடுக்கு இரண்டு. இங்கே வந்து இங்கே ப்ளஸ் இரண்டு ஏபியா இருக்குது, இங்கே மைனஸ் இரண்டு ஏபியா இருக்குது. அப்போ ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ ஆயிரும். அப்போ இந்த உறுப்பை நம்ம அடிச்சிடலாம், ஜீரோ ஆயிடுச்சு. இங்கே என்னன்னா பியின் அடுக்கு இரண்டு, இங்கே ப்ளஸ் பியின் அடுக்கு ரெண்டுமே ப்ளஸ்ஸாக இருக்கிறதுனால நம்ம கூட்டணும். இங்கே ஒன்று இருக்குது, இங்கேயும் ஒன்று இருக்குது. அப்போ ஒன் ப்ளஸ் ஒன் என்னன்னா இரண்டு, இரண்டு பியின் அடுக்கு இரண்டு, இரண்டு பியின் அடுக்கு இரண்டுன்னு எழுதணும். இப்போ இதில் இந்த ரெண்டு உறுப்புலையுமே பொதுவாக இருக்கக்கூடியது என்னன்னா இரண்டு. அதனால இரண்டை வெளியே எடுத்துட்டு உள்ள வந்து என்ன செய்யலாம், ஏ ஏயின் அடுக்கு இரண்டையும் ப்ளஸ் பியின் அடுக்கு இரண்டுன்னு சொல்லி எழுதிடலாம். இதான் வந்து இதுக்கான விடை. அடுத்ததா பத்தாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு சதுர வடிவ புல்வெளியை சுற்றி இரண்டு மீட்டர் அகலம் உள்ள நடைபாதை உள்ளது. நடைபாதையின் பரப்பளவு நூத்தி முப்பத்தி ஆறு மீட்டர் ஸ்கொயர் எனில் புல்வெளியின் பரப்பளவை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கொடுத்துருக்க கொஸ்டினை வச்சு நம்மளா ஒரு படம் வரைஞ்சிக்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா சதுர வடிவ புல்வெளி சொல்லியிருக்காங்க. சதுரமா போட்டு ஒரு புல்வெளி மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அடுத்து என்னன்னா சுத்தி நடைபாதையின் அகலம் இரண்டு மீட்டர் சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் இரண்டு மீட்டர், இந்த பக்கம் இரண்டு மீட்டர், சுத்தி இரண்டு மீட்டர் அளவு இருக்கு. அப்ப நாலு பக்கமும் சமமா இருந்தா வெளிப்பக்கமும் வந்து சம சதுரமா தான் இருக்கும். அப்ப நம்மவும் வெளிப்பக்கம் ஒரு சதுரம் போட்டு வச்சுக்கலாம். நடைபாதையின் பரப்பளவு எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா நூத்தி முப்பத்தி ஆறு மீட்டர் ஸ்கொயர் சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம இதை வச்சு கணக்கு போடலாம். முதல்ல நம்ம எடுத்து எழுதிக்கிருவோம். நடைபாதையின் பரப்பளவு அவங்க என்ன எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா நூத்தி முப்பத்தி ஆறு மீட்டர் ஸ்கொயர் சொல்லியிருக்காங்க. அடுத்து சதுரத்தின் பக்கம் கண்டுபிடிக்கணும்னாலே நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்னா சதுரத்தின் பக்கம் ஏ ஏன்னு சொல்லி போடுவோம். அடுத்ததா சதுரத்தின் பரப்பளவு வேணும்னா ஏ ஸ்கொயர் சதுர அலகுகள் அப்படின்னு சொல்லி உபயோகப்படுத்துவோம். அடுத்ததா உள்பக்க சதுரத்தின் பக்கம். உள்ள வந்து சதுரத்தில் புல்வெளின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப உள்பக்கத்துல உள்பக்க சதுரத்தின் பக்கம் என்னது, ஏ தான். உள்பக்க சதுரத்தின் பரப்பளவுனாலும் ஏ ஸ்கொயர் சதுர அலகுகள். அடுத்ததா வெளிப்பக்க சதுரத்தின் பக்கம். வெளிப்பக்கம் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டு மீட்டர் சுத்தி இடைவெளி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வெளிப்பக்க சதுரம் அப்படின்னா இந்த புல்வெளிக்கு அடுத்து இரண்டு மீட்டர் இடைவெளி இருக்கு. அப்ப புல்வெளியின் பக்கம் நம்ம என்ன வச்சிருக்கோம்னா ஏன்னு வச்சிருக்கோம். இந்த பக்கம் ரெண்டு மீட்டர், இந்த பக்கம் ரெண்டு மீட்டர் இருக்கு. அப்ப இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு, மொத்தமா கூட்டும் போது என்ன இருக்கும், ஏ பிளஸ் இரண்டு பிளஸ் இரண்டு சேரும்போது is equal to A plus நான்கு. அப்ப நம்ம வெளிப்பக்க சதுரத்தின் பக்கம் என்னவா வச்சுக்கலாம் அப்படின்னா ஏ பிளஸ் நான்குன்னு வச்சுக்கிறோம். இப்ப வெளிப்பக்க சதுரத்தின் பரப்பளவு அப்படின்னா ஏ பிளஸ் நான்கு ஸ்கொயர் சதுர அலகுகள். இப்ப ஏ பிளஸ் நான்கு ஹோல் ஸ்கொயர் இருக்கு. இதை பார்க்கும்போது நம்ம ஒரு முற்றொருமையின்படி நம்ம விரிவுபடுத்தி வச்சுக்கலாம். என்ன முற்றொருமைனா A plus B the whole square நமக்கு தெரியும். இதை எப்படி விரிவுபடுத்துவோம், A square plus two A B plus B square. இந்த முற்றொருமைப்படி நம்ம ஏ பிளஸ் நான்கு the whole square விரிவுபடுத்தி வச்சுக்கலாம். இப்போ ஏங்கிற இடத்துல ஏ தான் இருக்கு. அப்ப ஏ ஏ ஸ்கொயர், பிங்கிற இடத்துல நான்கு இருக்கு. அப்ப இரண்டு ஏங்கிற இடத்துல என்ன செய்யலாம்? ஏ போட்டுட்டு பிங்கிற இடத்துல நான்கு போட்டுக்குருவோம். பி ஸ்கொயருங்கிற இடத்துல நான்கு ஸ்கொயர் போட்டுக்கலாம். இப்போ இன்னும் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தும் போது ஏ அடுக்கு இரண்டு அப்படியே இருக்கும். இரண்டு இரண்டு இன்ட்டு நான்கு எட்டு, எட்டு ஏ அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இது நான்கு இன்ட்டு நான்கு பதினாறு. அப்போ இதை வந்து நம்ம விரிவுபடுத்தி எழுதிருக்கலாம். இந்த இடத்துல எழுதி வச்சுக்கிறோம். அப்போ வெளிப்பக்க சதுரத்தின் பரப்பளவு என்ன யூஸ் பண்ண போறோம்னா ஏ ஸ்கொயர்டு பிளஸ் எட்டு ஏ பிளஸ் பதினாறு அப்படின்னு சொல்லி நம்ம போட்டுக்கிறோம். இப்போ அவங்க கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா புல்வெளியின் பரப்பளவு தான் கேட்டிருக்காங்க. புல்வெளினா உள்பக்க சதுரத்தின் பரப்பளவு. அவங்க கொடுத்துருக்க அளவுகள் வந்து நடைபாதையின் பரப்பளவு தான் கொடுத்துருக்காங்க. அப்ப நடைபாதையின் பரப்பளவு எதுல இருந்து வந்திருக்கும் அப்படின்னா வெளிப்பக்க சதுரத்தின் பக்கத்தையும் உள்பக்க சதுரத்தின் பரப்பளவையும் வெளிப்பக்க சதுரத்தின் பரப்பளவையும் உள்பக்க சதுரத்தின் பரப்பளவை கழிக்கும் போதுதான் வந்து நடைபாதையின் பரப்பளவு கிடைக்கும். அந்த சூத்திரத்தை வச்சுதான் நம்ம இப்ப கணக்கு போட போறோம். என்னன்னா வெளிப்பக்க சதுரத்தின் பரப்பளவு is minus உள்பக்க சதுரத்தின் பரப்பளவு is equal to நடைபாதையின் பரப்பளவு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கிறோம். இப்போ வெளிப்பக்க சதுரத்தின் பரப்பளவு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஏ ஸ்கொயர் பிளஸ் எட்டு ஏ பிளஸ் பதினாறு, அதை எழுதிக்கலாம். ஏ ஸ்கொயர் பிளஸ் எட்டு ஏ பிளஸ் பதினாறு மைனஸ் உள்பக்க சதுரத்தின் பரப்பளவு. அப்போ மைனஸ் உள்பக்க சதுரத்தின் பரப்பளவு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா ஏ ஸ்கொயர்டுன்னா நம்ம வச்சிருக்கோம். A square is equal to நடைபாதையின் பரப்பளவு. நடைபாதையின் பரப்பளவு நூத்தி முப்பத்தி ஆறு அவங்க கொடுத்துருக்காங்க. அடுத்ததா இப்போ நான் என்ன பண்ண போறோம்னா இந்த ஏ ஸ்கொயர்டு இந்த ஏ ஸ்கொயர்டு வந்து இங்கே பிளஸ்ல இருக்கு, இங்கே மைனஸ்ல இருக்கு. அப்போ இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும். மிச்சம் இருக்கிறது என்னன்னா எட்டு ஏ பிளஸ் பதினாறு is equal to நூத்தி முப்பத்தி ஆறுன்னு இருக்கும். இப்போ நம்ம எட்டு ஏவை மட்டும் இந்த பக்கமாக வச்சுக்கலாம், பதினாறு வலது பக்கமாக கொண்டு போய் கழிச்சுக்குருவோம். நூத்தி முப்பத்தி ஆறு மைனஸ் பதினாறு is equal to நூத்தி இருபது. அப்போ எட்டு ஏ தான் வந்து நூத்தி இருபது. இப்போ நமக்கு ஏ மட்டும் வேணும்னா என்ன செய்வோம்? நூத்தி இருபதை எட்டு நாள வகுப்போம். வகுக்கும்போது இரண்டாவது வாய்ப்பாடு அடிக்கலாம். நாலு ரெண்டு எட்டு, இங்கே அறுபது வரும். நூற்றி இருபதுல பாதி அறுபது. இங்கே நாலாவது நாலு ரெண்டாவது வாய்ப்பாட்டில் அடிக்கும்போது இரண்டு நான்கு, இங்கே முப்பது. இங்கே இன்னும் கொஞ்சம் குறைக்கும் போது ஓரண்டு ரெண்டு, இங்கே பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு வருது, பதினஞ்சு மீட்டர். அப்போ ஏ அப்படின்னா உள்பக்க சதுரத்தின் பக்கம் தான் கண்டுபிடிச்சிருக்கோம், பதினஞ்சு மீட்டர். அப்போ உள் அவங்க கேட்டிருக்கிறது என்னன்னா புல்வெளியின் பரப்பளவு கேட்டிருக்காங்க. இப்போ புல்வெளியின் பரப்பளவு, அதாவது உள்பக்க சதுரம் தான் வந்து புல்வெளி. புல்வெளியின் பரப்பளவு அப்படின்னா ஏ ஸ்கொயர். புல்வெளியின் பரப்பளவு is equal, இது என்ன கண்டு எழுதி வச்சிருக்கோம்னா ஏ ஸ்கொயர்னு சொல்லி எழுதியிருக்கோம், அதை எழுதிக்கலாம் ஏ ஸ்கொயர். அப்போ நம்ம கண்டுபிடிச்சது ஏ தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஏ ஸ்கொயர் அப்படின்னா பதினஞ்சு ஸ்கொயர் போடணும். பதினஞ்சு ஸ்கொயர் பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு என்ன பிறகு பிறகுனா என்ன வரும்? இருநூத்தி இருபத்தி ஐந்து வரும். இப்போ புல்வெளியின் பரப்பளவு ஏ அப்படிங்கிறது பதினஞ்சு மீட்டர்னும் புல்வெளியின் பரப்பளவு ஏ ஸ்கொயர் அப்படிங்கிற போது நம்ம இருநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ புல்வெளியின் பரப்பளவு தான் அவங்க கேட்டிருக்காங்க. புல்வெளியின் பரப்பளவு இருநூத்தி இருபத்தி அஞ்சு சதுர மீட்டர் ஸ்கொயர்டு. இதுக்கான விடை.
அடுத்ததாக பதினோராவது கணக்கு பார்க்கலாம். பின்வரும் சமன்பாடுகளை தீர்க்க அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கணக்குகள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் கணக்கு நான்கு என் ப்ளஸ் ஏழு சிறியது மற்றும் சமம் மூன்று என் ப்ளஸ் பத்து. இங்கு என் என்பது முழுக்கள் எண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எண்ணுடைய மதிப்பு எப்படி இருக்கணும்னா ஜீரோலேருந்து முழுக்கள் எண் அப்படின்னாலே பூஜ்ஜியம் ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கும், ஒன்று இரண்டு அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கும். இப்போ நம்ம முதல்ல கொஸ்டின் எடுத்து எழுதிக்கிடுவோம். நான்கு என் என் ப்ளஸ் ஏழு சிறியது மற்றும் சமம் மூன்று என் ப்ளஸ் பத்து அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யலாம், அந்த எண் இருக்கக்கூடிய உறுப்பை வந்து ஒரு பக்கமாகவும் எண்களை ஒரு பக்கமாகவும் கொண்டு போவோம். அப்போ நான்கு எண் இது வந்து இந்த பக்கம் இருந்து வலது பக்கம் இருந்து இடது பக்கம் வர்றதுனால மைனஸாக மாறி இங்கே ப்ளஸ்ஸாக இருக்குது, இங்கே மைனஸ் மூன்று எண் போட்டுக்கிட்டு அதே போல் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இந்த ஏழு அந்த பக்கம் போகிறதுனால பத்து மைனஸ் ஏழாயிரம். இப்போ நம்ம இதை ரெண்டும் என்ன செய்யலாம், நான்கு எண்லேருந்து மூன்று எண்ணை கழிக்கும் போது ஒரு எண் இருக்கும். அப்போ எண் மட்டும்தான் இருக்குது. அப்போ பெரியது மட்டும் சமம் போட்டுக்கிட்டு பத்தில் ஏழு போயிடுச்சுன்னா மூன்று. அப்போ என்னுடைய மதிப்பு என்னவா இருக்கணும், மூன்றை விட சமமாகவும் இருக்கணும், மூணை விட பெருசாகவும் இருக்கணும். அப்போ எண் is equal to என்னது, மூன்றில் சமம் அப்படின்றதுனால நம்ம மூன்றுலேருந்து ஆரம்பிக்கலாம். மூன்றை விட பெருசாக இருக்கணும் அப்படின்றதுனால மூன்று நான்கு ஐந்து ஆறு அப்படி போயிட்டே இருக்கும். அடுத்ததாக இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். பின்வரும் சமன்பாடுகளை தீர்க்க அப்படின்னு கொடுத்துட்டு ஆறு இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஆறு சிறியது மற்றும் சமம் ஐந்து இன்ட்டு எக்ஸ் மைனஸ் மூன்று. இங்கு எக்ஸ் என்பது முழு எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல் முழு எண்ணா பூஜ்ஜியத்திலிருந்து ஆரம்பிக்கணும். இப்போ நம்ம கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். எழுதிட்டு இந்த ஆறுனால இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கக்கூடிய எண்களை நம்ம பெருக்கலாம். இப்போ ஆறையும் எக்ஸையும் பெருக்கும்போது ஆறு எக்ஸ், இந்த ஆறை ஆறையும் பெருக்கும்போது முப்பத்தி ஆறு வரும். இங்கேயும் ப்ளஸ் இங்கேயும் ப்ளஸ் இருக்கிறதுனால நம்ம ப்ளஸ் போட்டுக்கலாம், ப்ளஸ் முப்பத்தி ஆறு. இங்கே சிறியது மற்றும் சமம் போட்டுக்கிட்டு இந்த ஐந்து நாள் இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத பெருக்குவோம். ஐந்து எக்ஸையும் பெருக்கும்போது ஐந்து எக்ஸ், இங்கே ப்ளஸ்ஸும் இங்கே மைனஸுமா இருக்குது. ரெண்டையும் பெருக்கும்போது என்ன செய்யும், ப்ளஸ் மைனஸ் மைனஸ். அப்போ ஐமூணா பதினைந்து. இப்போ எக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு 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 பக்கமாக கொண்டு வந்துடலாம். இப்போ ஆறு எக்ஸ் இந்த ப்ளஸில் இருக்கிறது இங்கே வரும்போது மைனஸாக இருக்கும், ஐந்து எக்ஸ் சிறியது மற்றும் சமம். இந்த எண் வந்து அந்த பக்கமாக போகுது. அப்போ மைனஸ் பதினைந்து மைனஸ் முப்பத்தி ஆறு. அடுத்ததாக இப்போ ஆறு எக்ஸ்லேருந்து ஐந்து எக்ஸை கழிக்கும் போது நமக்கு ஒரு எக்ஸ் கிடைக்கும். அப்போ எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போ சிறியது மற்றும் சமம் இது ரெண்டையும் நம்ம என்ன செய்யணும், ரெண்டுமே மைனஸில் இருக்கிறதுனால ரெண்டையும் கூட்டணும். கூட்டும் போது மைனஸ் ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி வரும். இப்போ எக்ஸனுடைய மதிப்பு என்ன எப்படி இருக்குது, ஐ மைனஸ் ஐம்பத்தி ஒன்றுக்கு சமமாகவும் மைனஸ் ஐம்பத்தி ஒன்றை விட பெரியதாகவும் இருக்கணும். அப்போ நம்ம எப்படி எழுதுவோம், X is equal to minus ஐம்பத்தி ஒன்று, அதை விட பெரியது அப்படின்றதுனால மைனஸ் ஐம்பது மைனஸ் நாற்பத்தி ஒம்பது இப்படி தான் எழுதுவோம். ஆனால் அவங்க கொஸ்டினில் குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா எக்ஸ் என்பது முழு எண் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. முழு எண்ணுனா பூஜ்ஜியத்துலேருந்து மட்டும் எழுதுங்க, மைனஸ் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால நம்ம என்ன செய்வோம், எக்ஸ் இருந்து மைனஸே குறிப்பிடாமல் நம்ம முழு எண்களை மட்டும் குறிப்பிடுறோம். அப்போ மைனஸ்க்கு அப்புறமா எவ்வளோ தூரம் மைனஸ் போனாலும் பின்னாடி பூஜ்ஜியம் வரும். அதனால் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு மூன்று இந்த மாதிரி போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி விடை எழுதிடலாம்.
அடுத்ததாக மூன்றாவது கணக்கு பார்க்கலாம். மைனஸ் பதிமூன்று பெரியது மற்றும் சமம் ஐந்து எக்ஸ் ப்ளஸ் இரண்டு பெரியது மற்றும் சமம் முப்பத்தி இரண்டு. இங்கு எக்ஸ் என்பது முழு எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கொஸ்டின் எடுத்து எழுதியாச்சு. எழுதும்போது நமக்கு எக்ஸ் உடைய மதிப்பு மட்டும் தேவை. அப்போ எக்ஸ் பக்கத்தில் என்ன இருக்குது? ஐந்து இருக்குது, ப்ளஸ் இரண்டு இருக்குது. இது ரெண்டு இல்லாமல் இருந்தால் தான் நமக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ முதல்ல என்ன செய்யணும், இந்த ப்ளஸ் இரண்டை வந்து இல்லாமாக்கலாம். எப்படின்னா மைனஸ் இரண்டு, அதாவது மைனஸ் இரண்டு சேர்க்கும்போது ப்ளஸ் இரண்டு மைனஸ் இரண்டு போகும்போது நமக்கு ஜீரோங்கிற விடை கிடச்சிரும். அப்போ முதல்ல அதை செய்வோம். செய்யும்போது என்ன செய்யணும், மைனஸ் பதிமூணு எழுதிக்கலாம். பெரியது மற்றும் சமம் ஐந்து எக்ஸ் போட்டுட்டு ப்ளஸ் இரண்டு மைனஸ் இரண்டு போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டோம், முப்பத்தி ரெண்டு எழுதியாச்சு. இப்போ இந்த இடத்துல மட்டும் நம்ம மைனஸ் இரண்டு சேர்க்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி இருக்க உறுப்புலையும் சேர்க்கணும், பின்னாடி இருக்க உறுப்புலையும் சேர்க்கணும். அப்போ இங்கேயும் என்ன செய்யலாம், மைனஸ் இரண்டு போட்டுக்கலாம், இங்கேயும் மைனஸ் இரண்டு போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டு என்ன செய்யணும், மைனஸ் இரண்டு மைனஸ் பதிமூணு சேரும்போது நமக்கு மைனஸ் பதினைந்து கிடைக்கும். இங்கே ஐந்து எக்ஸ் அப்படியே இருக்கும். இங்கே ப்ளஸ் இரண்டு மைனஸ் ரெண்டு போகும்போது கேன்சல் ஆயிரும், பூஜ்ஜியம். அடுத்ததாக இது ரெண்டை என்ன செய்யணும், இது ப்ளஸ் மைனஸாக இருக்கிறதுனால நம்ம கழிக்கும் போது நமக்கு முப்பது கிடைக்கும். முப்பத்தி ரெண்டில் இரண்டு போகும்போது முப்பது கிடைக்கும். இப்போ நமக்கு எக்ஸ் மட்டும் தான் அடுத்த ஸ்டெப்பில் தேவை. அப்போ என்ன பண்ணுவோம், இந்த ஐந்துங்கிறத நம்ம இல்லாமாக்கணும். அப்போ என்ன செய்யணும், வகுத்தல் ஐந்து நாளை வகுக்கும் போது நமக்கு எக்ஸ் மட்டும் கிடச்சிரும். அப்போ ஐந்துக்கு ஐந்து கேன்சல் ஆயிரும். அப்போ எக்ஸ் மட்டும் கிடைக்கும். நம்ம அடுத்த ஸ்டெப்பில் என்ன செய்யலாம்னா மைனஸ் பதினைஞ்சு ஐந்து எக்ஸ் வகுத்தல் ஐந்து போட்டுக்கலாம், முப்பது எழுதிக்கிறோம். இப்போ இங்கே மட்டும் வகுத்தல் ஐந்து போடக்கூடாது. இரு இடது பக்கம் வலது பக்கம் இருக்க உறுப்புலையும் நம்ம வகுத்தல் ஐந்து போடணும், போட்டுக்கிறோம். இப்போ போடும்போது என்ன கிடைக்கும், இங்கே உறைஞ்ச அஞ்சு, இங்கே மூவஞ்ச பதினஞ்சு, மைனஸ் மூணு இருக்கும். இந்த அஞ்சுக்கும் இந்த அஞ்சுக்கும் கேன்சல் ஆயிரும். இங்கே ஓரஞ்சு அஞ்சு, ஆறஞ்சு முப்பது. இப்போ நமக்கு என்ன கிடைக்கும், மைனஸ் மூன்று பெரியது மற்றும் சமம் எக்ஸ் மட்டும் இருக்கும். இங்கே பெரியது மற்றும் சமம் ஆறு மட்டும். இப்போ இந்த எக்ஸினுடைய உறுப்பு எப்படி இருக்கணும், மைனஸ் மூன்றில் இருக்கணும். அதே சமயம் இந்த மைனஸ் மூன்றை விட பெருசாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம எப்படி எழுதுவோம், X is equal to minus மூன்று, மைனஸ் மூன்றோட பெரிய என்னன்னா மைனஸ் இரண்டு, மைனஸ் ஒன்று, அப்புறம் பூஜ்ஜியம் வரும், முழு எண் வரும். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த எக்ஸினுடைய உறுப்பு ஆறுக்கும் ஆறை விட பெரிய எண்ணாகவும் இருக்கும், அப்போ சிறிய எண்ணாகவும் இருக்கும், சிறிய எண்ணாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ ஆறுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆறுக்கு கீழே இருக்கக்கூடிய எண்கள் எல்லாமே நம்ம எழுதணும். அப்போ ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, இதான் வந்து இதுக்கான விடை.